உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணணுன்னு இருக்கீங்க இல்லையா? ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் மனசு சந்த சந்தோஷப்படும், அப்படி தானே? நீங்கள் நினச்சது பிள்ளையாக இருந்தால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஐஃபோன் வாங்கி கொடுக்க சந்தோஷப்படுவீங்களா? ஆசைப்படுவீங்களா? ஆமாம் இல்லை, காசு வந்துச்சுன்னா. சின்ன பிள்ளையாக இருந்தால் கூட, சின்ன பிள்ளைக்கு எதுக்கு ஐஃபோனு, கெட்டு போயிடும், அதை அதை சொல்ல வரல. கொடுக்கறதா இருந்தால் ஆ ஐஃபோன் வாங்கி கொடுக்க ஆசைப்படுவீங்களா? என்னன்னாலும் கொடுக்க ஆசைப்படுவீங்க சார். லட்சக்கணக்கில் போவோம் அது, அந்த ஆசை. அதே மாதிரி ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, ஆமாம் எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் சரி, அதை அப்படியே அந்த பிள்ளைக்கு கொடுக்கணுன்னா கூட தயங்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஏன் கர்த்தர் மேலே வரல? வராதவங்களுக்கு, வந்தவங்களுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள், இன்னும் பெருக செய்வார். வராதவங்களுக்கு ஏன் நமக்கு இந்த மனுஷங்களுக்கு கொஞ்சம் போல அன்பு வச்சிருக்கிறாங்க? இந்த அன்பு மாறக்கூடிய அன்பு. இன்னைக்கு நேசிக்கும் பிள்ளையா இருந்தாலும் இன்னைக்கு நேசிப்பா, நாளைக்கு ஆமாம் நேசிக்க மாட்டாங்க. இப்படி மாறக்கூடிய இந்த உறவுகளுக்கு நம்ம இவ்வளோ உற்சாகமாக கொடுக்குற மனசை பெற்றிருக்கிறோமே, ஏசப்பாவுக்கு ஏன் கொடுக்காமல போயிட்டோம்? கொடுக்க தோணவே மாட்டேங்குது. ஏன் தோணலை? நம்ம நம்ம அவருடைய அன்பை நமக்காக நூறு சதவீதம் வெளிப்படுத்தினாரு. சிலுவையில் நமக்காக தொங்கினார் இல்லையா? நபர் தரித்திரரானாரே நமக்காக. நம்ம மேலே அவர் வச்ச அன்பு எவ்வளோ பெருசு. அந்த அன்பை நினச்சி கூட பார்க்கலையே. அந்த அன்பை நினைக்காதவங்க சார், அப்படிப்பட்டவங்க தான் சபைக்கு காணிக்கை கொடுக்க மாட்டாங்க. ஆ அவங்களுக்கு கடவுள் கொடுக்குறதெல்லாம் பெருசே கிடையாது. அவங்க மதிக்கவே மாட்டாங்க அவரை. சும்மா கத்தாவே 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 இந்த குரூப்பு இது. ஆனால் சோத்திரம் சோத்திரம் அப்படியே ஆவியில் நிரம்புறது, அந்நிய பாஷை பேசுகிறது, வைப்ரேஷன்லேயே இருப்பாங்க. ரொம்ப பரிசுத்தவான் நினப்பு. அவருக்கு தெரியும், தம்பி நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஆமாம் நான் யாருன்னு தான் உனக்கு தெரிய மாட்டேங்க அப்படிம்பார். புரியுதுலா சார்? நல்லா புரிஞ்சுவாங்க. ஒருத்தர் நிறைய, நான் குடும்பத்துக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சிக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், நிறைய கொடுத்தே நான் வீணாக போயிட்டேன், கொடுத்து கெட்டவங்க அப்படிலாம் இருக்காங்க இல்லையா? இவங்கெல்லாம் இந்த கேட்டகரி. எத்தனை பேர் புரியுது? அடித்து சொல்கிறேன் சார், கத்த சாச்சு அடித்து சொல்கிறேன். நான் குடும்பத்துக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு கொடுத்தேன், இவங்களுக்கு கொடுத்தேன், ஏழை மக்களுக்கு கொடுத்தேன், தெருவில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்க எல்லாருமே இந்த கதி. இவங்க எல்லாருமே அவரை பெரிய ஆளை பார்க்கவே இல்லை. அவருக்கு கொடுக்கறது ரொம்ப குறைவு, கொடுக்கறதும் இல்லை. ஆனால் ஊர் உலகத்துக்காக, இந்த அன்புக்காக, இந்த சிற்றின்பத்துக்காக, இந்த உறவுகளுக்காக நிறைய கொடுத்துருப்பாங்க. கடைசியில் தெருவில் தான் நிற்கணும். கண்டிப்பாக அந்த தப்பை யாரும் செஞ்சிடாதீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யம். நம்புறவங்க நம்புங்க, கேட்கறதுக்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவார்கள். ஆமேன். சபை மக்களுக்கு ரெக்யூஸ்டாக சொல்கிறேன். ஆமேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், உங்கள் மனசில் யாருக்கோ செய்யணும்னு இருக்கிற நினப்பு அப்படியே தூக்கி தூர போட்டுருங்க. இன்னையிலேருந்து தேவனுக்கு எது வந்தாலும் முதல்ல தேவனுக்கு கொடுக்கறது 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 அதிகம் பெருக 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 விதைக்கணும். இந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் வந்து வந்துடுவோம், நம்ம வந்துடுவோம். அப்போ பாருங்கள், நம்ம பொருளாதாரம் எங்கேயோ போக போகுது. ஆமே, நான் அதை விசுவாசிக்கிறேன். அப்படியே நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். ஆமேன். உங்கள் ம இருதயம் அப்படிப்பட்ட இருதயமாய் மாறுவதாக என்று சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க?